கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்திற்கு ஆதாரமாக இது ஒரு ஜெப நாள். நான் பதில் பெற வேண்டும் என்று நீங்கள் வளர விரும்புகிறீங்களா? நீங்க எல்லாரும் ஆவிக்குரிய வாழ்வில் நான் பலனடைந்தவர்களாக இருக்கணும். நான் ஜெபிக்கிற ஜெபத்தில் பதில் பெற வேண்டும். வெள்ளிக்கிழமை நான் வருகிறேன்னு சொன்னா இதுல ஆவிக்குரிய வாழ்வுல வளர வேண்டும். அதற்காக தான் நான் ஓடுறேன். வளர்ந்து நான் ஒரு நல்ல மெச்சூர்டாக இருக்கணும், ஒரு தேறினவனாக இருக்கணும். வேத வாக்கியங்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் தேறி இருக்கணும். என்னை குழந்தை போல ஓட்டிட்டே இருக்கக்கூடாது, கட்டிட்டே இருக்கக்கூடாது. நான் தேறினவனாக இருக்கணும்.
ஆமென்.
வசனம் சொல்லுதா இல்லையா?
ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த வசனத்தை படிச்சுட்டு நம்ம சத்தியத்துக்குள்ள போவோம். எங்க இருக்கு? ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறு படிங்க. பதினாறு பதினேழு நல்லா கவனிங்க.
வேத வாக்கியங்கள்
நான் ஒரு வசனத்தை அழுத்தி அழுத்தி பேசிட்டு இருப்பேன், அதை மட்டும் பாக்குறதில்ல, பின்னால இருக்கக்கூடிய பாருங்க. வாசிங்க.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்
தேவனுடைய மனுஷன், கவனிக்கிறீங்களா? தேவனுடைய மனுஷி, இதெல்லாம் கொடுக்கப்பட்ட அந்த வசனத்தை கவனிக்கிற தேவனுடைய மனுஷி
தேறினவனாகவும்
தேறினவனாகவும்
தேறி இருக்கணும். டெய்லி சின்ன குழந்தை மாதிரி நடக்கூடாது. பிரேயர்னா எப்படி? தேவனுடைய சமூகம்னா அது அதுல ஒரு தாகம், வாஞ்ச, அதுல ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி. தேவனுடைய மனுஷி தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்கிற தேவனுடைய காரியங்களை நின்று நல்ல செயல்படுகிற மகள்.
எந்த நற்கிரியை செய்ய செய்ய தகுதியுள்ளவனாகவும்.
ஜெபம் கொடுத்தா ஜெபம் நல்லா பண்ணுவாங்க. எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? வேற என்னத்தை இல்லாம சொல்லிட்டு இருப்பாங்க. அது இல்ல, தேறின ஒரு ஜெபம், தேறின ஒரு ஜெபம். அல்லேலூயா. எந்த கிரியையும் தேவனுடைய காரியம்னா அரேஞ்ச்மெண்டா இது நடக்கணுமா?
ஹல்லேலூயா.
யார் கேட்டாலும் கூப்பிட்டாலும் இல்லாம என்னிடத்துல ஜெபம் உண்டாயிடுச்சு. இந்த ஜெப இந்த நாளுக்கான ஒரு ஜெபம், பெண்கள் ஜெப ஐக்கியத்துடைய வளர்ச்சிக்கான ஒரு ஜெபம், அநேகர் கூடும்படியான ஒரு ஜெபம்.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் நூறு பேரை பார்க்கணும்னு தீர்மானம் எடுத்த ஒரு நற்கிரியை உங்களுக்குள்ள உண்டாகணும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அதுதான் இந்த தேவ ஆவியினால் ஏவப்பட்ட வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
ஹல்லேலூயா.
ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
பைபிள்ல இருக்க பெண்கள் எல்லாம் அப்படிதான் இருந்திருக்காங்க.
ஆமென்.
பைபிள்ல இருக்க உமன்ஸ் எல்லாம் அப்படிதான் இருந்திருக்காங்க. ஏவப்பட்டு காரியங்கள் நற்கிரியைகள் எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஜெபங்கள் கூடி இருந்திருக்கிறாங்க. பேதுரு விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். அவங்க கூடியிருந்த இடம் அசைகிறது.
இதெல்லாம் உங்களுக்குள்ள வருதா?
ஆமென்.
நற்கிரியை செய்யத்தக்கதாகவும்.
அல்லேலூயா.
இந்த செய்திக்குள்ள நான் வரல, கவனி.
அவைகள் உபதேசத்துக்கும்
அவைகள் உபதேசம். நீங்க சொல்லி உபதேசம் எப்படி பண்ணுவீங்க? தேறிட்டீங்களா? தேர்ன உபதேசம் உங்கள்கிட்ட வருமா? எந்த மாதிரி எத்தனை வருஷமா கேட்கிறோம், தேறி இருக்குமா? என்னுடைய வார்த்தை தேறி இருக்கிறதா? என் உபதேசங்கள் தேறி இருக்கிறதா? வளர்ந்திருக்கிறதா?
ஆமென். ஆமென்.
ரொம்ப முக்கியம்.
ஆமென்.
அல்லேலூயா. தேறின நற்கிரியைகள் செய்கிறவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயம் உருவாகி இந்த ஊழியத்தில் அப்படி நிற்கிற ஆண்டவருக்காக செய்கிறேன் என்பது வெளிப்பட வேண்டும்.
ஹல்லேலூயா.
மூன்றாவது நம்ம என்ன செய்கிறோம்? உபதேசம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது, போன்ல பேசும்போது, மற்றவங்கள பேசும்போது பழைய சீரழிந்த வார்த்தைகள் தான் பேசிட்டு இருக்கோமா? பலவீனங்களை பேசுகிறோமா? குறைகளை பேசுகிறோமா? அடிச்சு நொறுக்கி நாசம் பண்ணுகிறதா பேசுகிறோமா? இல்ல தேறி இருக்கிறோம்.
ஆமென்.
இந்த மகள் தேறி பேசுறாங்க.
அல்லேலூயா.
இந்த சிஸ்டர்கிட்ட போனா தேறின வார்த்தைகள் தான் வரும்.
ஆமென்.
அருவருப்பானது வராது, முதிர்ச்சியானது வரும், நல்ல தெளிவானது வரும், வழிகாட்டுதல் வரும், ஆலோசனைகள் வரும்.
ஆமென். அல்லேலூயா.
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 வாசிங்க.
கடிந்து கொள்ளுதலுக்கும்
கடிந்து கொள்ளுதல். நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இப்படி எல்லாம் பண்ணாத, இதெல்லாம் நம்ம கடவுளுடைய பிள்ளை செய்யக்கூடியதில்லை, இந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நீ நடக்கக்கூடாது. கடிந்து கொள்ளுகிறாங்க. தேறி இருக்கீங்களா? இத்தனை வருஷமா பெண்கள் ஜெபத்துல இருக்கிற தேவ பிள்ளைங்க ஓடி ஓடி அலைகிற ஆண்டவருக்கு நிற்கிற பிள்ளைங்களுக்குள்ள இந்த தேற்றுதல், இந்த விதமான வளர்ச்சி, முதிர்ச்சி வந்திருக்கிறதா? கடிந்து கொள்ளுதலுக்கும்
சீர்திருத்துதலுக்கும்.
சீர்திருத்தல். இது இல்ல, இது இப்படிதான் இருந்தா நீங்க இப்படி பண்ணுனா இப்படி ஆசீர்வாதமா இருக்கும், இப்படி பண்ணிட்டு இருந்தா அவங்க சீரழிவாங்க. சீர்படுத்துதல், சிறப்படுத்துதல், பலப்படுத்துதல் உங்கள் மூலமா உண்டாகுதா?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. இதை நீங்க வளர்க்கணும்.
அல்லேலூயா.
உங்களுக்குள்ள அதை எடுத்து நீங்க தான் வளர்க்கணும். யாரும் வளர்க்க மாட்டாங்க. ஆண்டவரே எனக்கு வளர்த்தி தாரும் இல்ல, நீ வளரும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.